நீங்க எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபிளாட் ரேட் வித் ஃப்ரீ ஷிப்பிங்ல, அதுவுமே பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர்ல கொடுக்க போறோம். ஸோ நீங்க யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு காம்போ ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். மிக்சடான கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான ஆஃபர் கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க பார்க்கணும், நியூ கலெக்ஷன்ஸ் பார்க்கணும், நியூ அப்டேட் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம தினமும் 8:30க்கு நம்ம வீடியோ வரும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ், ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டன் சாரீலேருந்து பட்டு saree collections, space silk saree collections, நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான கலெக்ஷன்ஸ், ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த offer collections flat rate with free shipping, அதுவுமே காம்போ ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே சூப்பரான கலெக்ஷனுங்க. நம்ம Sai Texல 500க்கு மேல சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு காம்போ ஆஃபர்ல நீங்க யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வீடியோ தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே 399, 499 சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா flat rate with free shipping, அதுவுமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆஃபீஸ் வேர் கலெக்ஷன்ஸ். ஸோ வந்து இதுல வந்து Poonam saree, chiffon saree, so வந்து மிக்சடான கலெக்ஷன்ஸ் எல்லாமே flat rate with free shipping எல்லாமே 399, 499 நம்ம சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரேப் சில்க் சாரீலேருந்து எல்லா கலெக்ஷனுமே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப டிமாண்டிங்காக போன கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இன்னைக்கு ஆஃபர் கலெக்ஷன்ல காம்போல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 550 with free shipping. 2 saree எடுத்தீங்கன்னா 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு எடுத்துக்கலாம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ், அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். நம்ம Sai Texல 399, 499 சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ். ஸோ எந்த 2 சாரீ வேணுன்றதை நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரீ வேணும்னாலும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். 300 ருபீஸ் வரும் ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ 2 சாரியாக எடுத்தீங்கன்னா காம்போ ஆஃபரில் 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ்.
சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல ஆஃபர் கலெக்ஷன்ஸ் ஒரு 2-3 ஹவர்ஸ் தான் இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே சூப்பரான collections. Poonam saree, chiffon saree, அப்புறம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க், இந்த மாதிரி மிக்சடான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே வித் ப்ளவுஸ் கலெக்ஷன். ஸோ எந்த saree வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. எல்லாமே வித் ப்ளவுஸ் கலெக்ஷனுங்க. Office wear, daily wear collections இன்னைக்கு நம்ம வந்து ஆஃபர் கலெக்ஷன்ல கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே 399க்கு மேலே சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு 2 saree 550 with free ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் கொண்டு வந்திருக்கோம். ரெட் வித் ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன். எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா தினமும் வந்து நியூ கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மந்த்லி ஒன்ஸ் ஆஃபர் கலெக்ஷனுமே போட்டுட்ருக்கோம். இந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். எல்லாருமே 4 பீஸ் 5 பீஸ் அந்த மாதிரி தான் எடுப்பீங்க. ஸோ நீங்கள் பார்த்து வீடியோ பார்த்த உடனே நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. 2 saree எடுத்தீங்கன்னா 550 with free shipping. Single saree வேணும்னா 300 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மயில் டிசைன் வச்ச கலெக்ஷன்ஸ். நம்ம கிட்ட 399 499 சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு ஆஃபர் ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆஃபீஸ் வேர்க்கு, உங்களுக்கு டெய்லி வேர்க்கு, உங்களுக்கு வந்து டக்குன்னு எடுத்து வியர் பண்ணுற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்திக் டிசைன் வச்சு வந்திருக்கோம். Most demanding collections. இது பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர், எல்லாமே வித் பிளவுஸ் கலெக்ஷனுங்க, பிளவுஸோட வரும். ஸோ க்ரீன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து உங்களுக்கு யூனிக்காக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா. எந்த saree வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சாரியோட rate 2 saree 550 with free shipping, single saree 300 rupees. இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வீடியோ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா தினமும் நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம். அதெல்லாம் நீங்கள் உடனே உடனே பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் ப்ராஃபிட், அதாவது வாங்கின ரேட்டை விட கம்மியான ரேட்டுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து ரிட்டர்ன் கிடையாதுங்க. ரிட்டர்ன் நம்ம எடுத்துக்க மாட்டோம். எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல சாரீ தான், எதுவுமே நம்ம ரிட்டர்ன் எடுத்துக்க மாட்டோம். ஸோ இது வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வாங்கின ரேட்டை விட கம்மி பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆஃபர் கலெக்ஷன்ஸ் இது வந்து மிஸ் பண்ணாதீங்க, ரிட்டர்ன் கிடையாது. ஸோ ரொம்ப அழகான பிஸ்தா க்ரீன், அதில் அழகான ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. ஸோ இந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. அதோட கமெண்ட்ஸ் ரிவ்யூ எல்லாமே வந்து நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அதுவுமே நம்ம வந்து குரூப்பில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் கூட நீங்கள் போய் பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம ஆஃபரில் கொடுப்போங்க. எல்லாமே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற ஒரு கலெக்ஷன்ஸ் மட்டுமே நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட் டைம் கூட வந்து நம்ம இயர் எண்டிங் கிளியரன்ஸ் சேலில் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் கலெக்ஷனில். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தாங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் மட்டுமே கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாரியோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங். 2 சாரீ, ஒன்று கிடையாதுங்க, 2 சாரியோட ரேட்டு உங்களுக்கு 550க்கு வரும். வேணுன்றதை ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பிங்க் கலரில் உங்களுக்கு பத்திக் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். எல்லாமே வித் ப்ளவுஸ் கலெக்ஷன். சூப்பரான ஒரு எல்லோ கலரில் அழகான காஃபி ப்ரௌன் கலரில் ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். அதுவுமே 2 சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 கூட வராதுங்க. ஒரு சாரியோட ரேட் வந்து உங்களுக்கு 250 கூட வரல. ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம் 550க்கு. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எந்த 2 சாரீ வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நம்ம கிட்ட ரொம்ப ஹிட்டாக போன ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே மிக்சடாக இருக்கும். Poonam saree, chiffon material, crepe saree, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ நல்ல ஒரு purple colour, green with purple, எல்லாமே அழகாக இருக்கும். இதெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ஓப்பன் பண்ண முடியாது. இதுதான் சாரீ. உங்களுக்கு ப்ளவுஸ் போர்ஷன் பாருங்கள், கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். எந்த சாரீ வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்குமே ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலரில் வந்துடுது பாருங்கள். இது ப்ளவுஸ் கலெக்ஷன்.
நம்ம Sai Texல ஆஃபர் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் ஆகிடும். ஸோ ரீசெல்லர்ஸ் கூட தாராளமாக இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கி 400க்கு மேலே சேல்ஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஷிப்பிங்கும் ஃப்ரீயாக வருது. ஒரு சாரிக்கு தாராளமாக நீங்கள் 100 ருபீஸ் கூட ப்ராஃபிட் வச்சு சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதோட ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் வந்துடும். ரன்னிங் ப்ளவுஸ்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். நல்ல அழகான ஒரு மேங்கோ புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. அழகான ஒரு கர்வ் பேட்டர்ன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்க சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க இதெல்லாம். ஸோ இந்த சாரீ பாருங்க, இதுக்குமே காமிக்கிறேன். ஸோ எல்லாத்துக்கும் நான் வந்து ப்ளவுஸ் காமிக்க முடியாது, அதனால தான் நான் ஃபாஸ்ட்டாக காமிச்சிட்டேன். இதுக்கு பாருங்க, உங்களுக்கு பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட் கலர்ல ப்ளவுஸ் வந்துடும். எல்லாமே வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மைல்ட் சாரீ, பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்கும். ஸோ எல்லாமே அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வீடியோ தான் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. சாரியோட ரேட் 2 சாரியோட rate 550 with free shipping. Single saree எடுத்தீங்கன்னா 300 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.